ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாட்டு மக்களை ஒன்றிணைத்து தேசபக்தியை மேலும் வலுப்படுத்துகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வெளிநாடுவாழ் இந்தியர்களுக்கான விதிமுறைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் தீவிரப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி இயக்கம் தொடங்கி இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ராஜஸ்தானின் தௌசா மாவட்டத்தில் இன்று காலை நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனையொட்டி பல்வேறு இடங்களில் தேசியக் கொடி பேரணிகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாட்டு மக்களை ஒன்றிணைத்து தேசபக்தியை மேலும் வலுப்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். இன்று தமது இல்லத்தில் தேசியக் கொடி ஏற்றியது தொடர்பான புகைப்படத்தையும் அவர் தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனியும் தமது இல்லத்தில் இன்று தேசியக் கொடியை ஏற்றினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுதந்திர தினத்தை சிறப்பிக்கும் வகையில் ஒவ்வொருவரும் தமது வீடுகளில் மூவர்ணக் கொடியை ஏற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நமது பெருமையின் அடையாளமாக தேசியக் கொடி திகழ்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். திரிபுரா மாநிலம் அகர்தலாவில் அம்மாநில முதலமைச்சர் டாக்டர் மாணிக் சஹா தலைமையில் தேசியக் கொடி பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் மாணிக் சஹா, இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சென்றடைந்திருப்பதாக தெரிவித்தார். தேசப்பற்றை மக்கள் மத்தியில் மேலும் வலுப்படுத்தும் வகையிலும் சுதந்திரத்திற்காக உயிரிழந்தோரின் தியாகங்களை போற்றும் வகையிலும் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதில் ஒலிம்பிக் வீராங்கனை தீபா கர்மாக்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சேலம் இந்திய தொழில்நுட்ப கைத்தறிக் கழகத்தில் பயிலும் மாணவ மாணவியர் ரங்கோலி கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விழுப்புரம் மாவட்டத்தில் தலைமை அஞ்சலக ஊழியர்கள் இன்று தேசிய கொடி பேரணி மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் சுதந்திர தினம் கொண்டாடுவதை முன்னிட்டு வீட்டுக்கு வீடு கொடியேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், சுதந்திர தின தியாகிகளை போற்றுவோம் என்பதை வலியுறுத்தியும், தேசிய கொடி அஞ்சலகத்தில் விற்பனை செய்யப்படுகிறது என்பதை பற்றி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழுப்புரம் தலைமை அஞ்சலகத்தை சேர்ந்த ஊழியர்கள் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். தலைமை அஞ்சலகத்திலிருந்து துவங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் தலைமை அஞ்சலகத்தையே அடைந்தது. விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
மறைந்த தேச தலைவர்கள், ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிஜேபி சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான விதிமுறைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் தீவிரப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குற்றச் செயல்களில் ஈடுபட்டு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் தண்டனை பெற்றாலோ அல்லது ஏழு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் தண்டனை அனுபவிக்கும் வகையிலான குற்றங்கள் தொடர்பாக ஒருவரது பெயரில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாலோ அவரது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பதிவு ரத்து செய்யப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜஸ்தானின் தௌசா மாவட்டத்தில் இன்று காலை நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர், பதினோரு பேர் காயமடைந்தனர். அங்குள்ள பஸ்தி சௌரஹா என்னுமிடத்தில் லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து ராஜஸ்தானின் சிகார் மாவட்டத்தில் உள்ள ஆன்மீக தலத்திற்கு வேனில் பக்தர்கள் சென்றபோது இந்த விபத்து நேரிட்டது. இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் எல்லையில் உள்ள உரி பகுதியில் பாதுகாப்புப் படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற சண்டையில் வீரர் ஒருவர் வீரமரணமடைந்தார். பாரமுல்லா மாவட்டத்தின் சுருந்தா பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவ முயல்வதாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அங்கு பாதுகாப்புப் படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டபோது இந்த சண்டை ஏற்பட்டதாகவும் அங்கு தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி இயக்கம் தொடங்கி இன்றுடன் ஐந்தாண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்நாளையொட்டி புதுதில்லியில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார், இணையமைச்சர் திரு பி எல் வர்மா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வை பள்ளிக் குழந்தைகள் மத்தியில் தீவிரப்படுத்த வேண்டும் என்று பள்ளி நிர்வாகங்கள் மற்றும் ஆசிரியர்களை மத்திய கல்வி அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. சர்வதேச உடல் உறுப்பு தான தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் உடல் உறுப்பு தானத்தில் ஈடுபடுவோரின் தன்னலமற்ற பங்களிப்பினை சிறப்பிக்கும் வகையிலும் இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகத்தின் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தற்போது வரை இருபத்தி எட்டு பேர் உடல் உறுப்பு தானம் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உயிர்களை காப்பாற்றுவதற்காக மரணத்திற்கு பிறகு உறுப்புகளை தானம் செய்வதன் முக்கியத்துவத்தை பற்றி அரசு பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. உடல் உறுப்பு தானத்தில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறப்பிடத்தை பெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நடப்பாண்டு ஜூலை மாதம் வரை இருபத்தி எட்டு பேர் தங்கள் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர். இதன் மூலம் ஐம்பது சிறுநீரகங்கள், இருபது கல்லீரல்கள், ஆறு இதயங்கள், ஒரு நுரையீரல், நாற்பத்தி இரண்டு கருவிழிகள், மூன்று சிறுகுடல்கள் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. மறைந்தும் தங்கள் உறுப்புகளால் மற்றவர்களை வாழ வைக்கும் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களின் உடல்களுக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், பணியாளர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் இன்று இயல்புக்கு மாறாக அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு, ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசத்தின் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவா, கொங்கன் பகுதி, மகாராஷ்டிராவின் மத்திய பகுதியில் உள்ள ஒரு சில இடங்களில் வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை அதி கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தெலங்கானாவின் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் இயல்புக்கு மாறாக அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடகா, கடலோர ஆந்திர பிரதேசம், ஏனாம் பகுதிகளின் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே வங்கக்கடலின் மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் இன்று காலை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இன்று காலை மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா பகுதிகளின் மேல் நகர்ந்து செல்லக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய ஆஸ்திரேலியா ஏ அணி நாற்பத்து ஏழு புள்ளி ஐந்து ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று பதினான்கு ரன் எடுத்தது. இருநூற்று பதினைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா ஏ அணி நாற்பத்தி இரண்டு ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது.
இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் லக்கி குர்னியாவானை வென்றார். இப்போட்டியின் மற்றொரு ஆட்டத்தில் அஜய் மாலிக்கும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்மிருதி பாசின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாட்டு மக்களை ஒன்றிணைத்து தேசபக்தியை மேலும் வலுப்படுத்துகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான விதிமுறைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் தீவிரப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி இயக்கம் தொடங்கி இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ராஜஸ்தானின் தௌசா மாவட்டத்தில் இன்று காலை நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.